இன்றைய வார்த்தை: கிறிஸ்து அனைத்து நிழல்களையும் வடிவங்களையும் முழுநிறைவேற்றுகிறார். வேத வசனங்கள். எபிரேயர் 10:8 நியாயப்பிரமாணத்தின்படி ஏறெடுக்கப்படும் பலிகளையும் காணிக்கைகளையும் தகன காணிக்கைகளையும் பாவத்திற்கான பலிகளையும் நீர் வாஞ்சிக்கவுமில்லை, அவற்றில் நல்லின்பமடையவுமில்லை என்று மேற்சொன்னதைச் சொல்லி. வசனம் 9. அதன்பின் இதோ நான் உம்முடைய சித்தத்தைச் செய்ய வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இரண்டாவதை ஸ்தாபிக்கும்படி அவர் முதலாவதை எடுத்துப் போடுகிறார். வசனம் 10. ஒரே முறையாக இயேசு கிறிஸ்துவின் சரீரம் ஏறெடுக்கப்பட்டதின் மூலம் அந்த சித்தத்தினாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். கொலோசெயர் 2:16. ஆகையால் புசிப்பதிலும் குடிப்பதிலும் அல்லது பண்டிகை மாதப்பிறப்பு அல்லது சாபோத் நாளைப் பற்றிய காரியத்திலும் ஒருவனும் உங்களை நியாயந்தீர்க்காதிருப்பானாக. வசனம் 17. அவை வருங்காரியங்களுக்கு நிழலாக இருக்கின்றன, ஆனால் அதன் தேகம் கிறிஸ்துவினுடையது. ஊழியத்தின் வார்த்தைகள். 10 கட்டளைகள் அனைத்தும் நான்காவது கட்டளையாகிய ஓய்வு நாளை கைக்கொள்ளும் கட்டளையை தவிர புதிய ஏற்பாட்டில் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டு உயர்த்தப்பட்டுள்ளன. இந்த கட்டளை ஒழுக்கத்துடன் தொடர்புடையது அல்ல என்பதால் இது முடிந்து விட்டது. மாறாக இது ஒரு சடங்கிற்கான கட்டளை. இது ஒரு சடங்கு சட்டம். ஒரு சடங்கு என்பது ஒரு வடிவம், ஒரு நிழல், அதை இன்று நாம் இனி கடைப்பிடிக்க வேண்டியதில்லை. உதாரணமாக, நாம் விலங்கு பலிகளைச் செலுத்த தேவையில்லை, இல்லையா? அதேபோல் நாம் இனி ஓய்வு நாளை கடைப்பிடிக்க தேவையில்லை. நிழல்களின் யுகமான பழைய ஏற்பாட்டில் பலிகள், பண்டிகைகள் மற்றும் ஓய்வு நாளை கடைப்பிடிப்பதற்கான தேவை இருந்தது. ஆனால் இன்று ஒரு நிஜமான யுகமாக இருக்கிறது. நமது பலி ஆட்டுக்குட்டி அல்லது வெள்ளாடு அல்ல, அது பழைய ஏற்பாட்டு பலிகளின் நிஜமாகிய கிறிஸ்து. அதேபோல் நமது ஓய்வு ஒரு குறிப்பிட்ட நாள் அல்ல, அது கிறிஸ்துவே. கிறிஸ்துவாகிய நிஜம் இங்கே இருப்பதால் அனைத்து நிழல்களும் முடிந்துவிட்டன. ஓய்வு நாளை கடைப்பிடிக்க வேண்டும் என்ற கட்டளை ஒரு சடங்கு கட்டளை, ஒரு ஒழுக்கக் கட்டளை அல்ல என்பதால் இன்று அதை கடைப்பிடிக்க நாம் கடமைப்படவில்லை. இந்த கட்டளை ஒழுக்கத்துடன் தொடர்புடையது அல்ல, ஆனால் நிழலுடனும் வடிவத்துடனும் தொடர்புடைய இந்த கட்டளை இப்போது முடிந்துவிட்டது. ஆமென்.